கண்களை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா வந்து கண்கள் சிமிட்டணும், அடிக்கடி கண்கள் சிமிட்டணும். ஏன் கண்கள் சிமிட்டுகிறது, கண் இமைகள் ஏன் அடிக்கடி சிமிட்டுகிறது அப்படின்னா வந்து கண்களை பாதுகாக்கத்தான். அதுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கணும். அந்த ஒரு செகண்டில் வந்து கண் சிமிட்டுது, ஒரு செகண்டுக்குள்ளே இருக்கிற இடத்துல கண் சிமிட்டி அடிக்கடி கண் சிமிட்டுது, அடிக்கடி அது ஓய்வு எடுத்துக்கொள்கிறது. அந்த நேரத்தில் அது ஓய்வு எடுக்கும். தூங்கும்போது பாருங்கள், கண்கள் மூடி விடுகிறது, மூடி திறக்கிறது, அந்த நேரத்தில் அது ஓய்வு எடுக்கிறது. அப்போ கண்களை மூடுறது, அப்புறம் திறக்கிறது. மூடும் மூடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓய்வு எடுக்கிறது. கண் இமைகள் வந்து மூடுது, கண் விழிகளை பாதுகாக்க அது மூடுகிறது, ஓய்வு எடுக்கிறது. அப்போ சிமிட்டுதல்ங்கிறது என்னது? கண் மூடி உடனே திறக்குது, கண்ணை மூடி திறக்குது, கண்ணை மூடுறது நடக்குது அங்கே. திற கண்களை மூடிவிட்டால் கண்கள் ஓய்வு எடுக்க ஆரம்பித்து விடுகிறது. அது திறந்தால் அது அது வேலை செய்ய தான் ஆரம்பிக்கும், அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது எப்பவும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், கண்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை அப்போ அதுக்கு எப்படி ஓய்வு கொடுக்குறது? அதை வந்து மறை மூடுறது. மூடுவதன் மூலமாக கண் இமைகள் மூலமாக அதை மூடுவதன் மூலமாக அது க கண்கள் வேலை செய்வதற்கு ஓய்வு கொடுக்கப்படுகிறது. அப்போ அதுதான் வந்து இமைகளோட வேலை என்னன்னாக்கா அதை பாதுகாப்பது. எல்லா வகையிலும் பா உழைப்பிலிருந்து பா தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கிற கண்களுக்கு ஒரு ஓய்வு கொடுப்பது கொடுப்பதற்காக அந்த கண் இமைகள் கண் விழிகளை மூடுகிறது, மூடி அதற்கு ஓய்வு கொடுக்கிறது. தூங்கும்போது நம்ம கண் இமை கண் இமைகள் வந்து நல்லா மூடி மூடினாலே அது வந்து ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து சிம் கண் சிமிட்டுற அந்த நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னா மூடி திறக்கிறது. அப்போ ஓய்வெடுத்து திரும்புகிறது, ஓய்வெடுக்கிறது, ஓய்வு தான் எடுக்குது. அப்புறம் அது சுத்தமும் பண்ணுது, கண் விழிகளை சுத்தமும் பண்ணுது. விழிகளை சுத்தம் பண்ணிட்டு அந்த நேரத்தில் அது ஓய்வெடுக்கவும் செய்கிறது. அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, ஒரு காட்சிகளை பார்க்குற பார்க்கும்போது தன்னைத்தானே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு காட்சிகளை வந்து பார்க்குறோம், ஒரு சில காட்சிகளை பார்க்கும்போது அது அது வெளி வெளி லென்ஸுகளை லென்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணால் தான் நம்ம வந்து அந்த கண் விழிகள் கரெக்டாக ஒரு விஷயத்த வந்து கு குறிப்பிட்டு பார்க்க முடியும், ஒரு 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 குறிப்பிட்டு ஃபோக்கஸ் பண்ண முடியும். அப்போ அந்த அந்த நிகழ்வுக்காக தான் அது அடிக்கடி கண் சிமிட்டுது, கண் சிமிட்டுது. சில இப்போ வந்து சில இது கண்ணு தெரியலையா, கண் சிமிட்டிட்டு பாருங்கள், ரெண்டு வாட்டி கண்ணை சிமிட்டிட்டு பாருங்கள். ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க, புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு அந்த எழுத்துக்கள் தெரிய மாட்டேங்குது அப்படின்னா, மங்கலாக இருக்குது அப்படின்னா கண்ணை கண்ணை சிமிட்டுங்க. சிமிட்டும் போது அது லென்ஸை அட்ஜஸ்ட் பண்ணும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அது தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால் அடிக்க சிலருக்கு வந்து கண் சிமிட்டுறது ரொம்ப குறைவாக இருக்கும். கண் சிமிட்டல் ரொம்ப குறைவாக இருந்தால் சிலருக்கு சுத்தமாகவே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு டிவியாக கண்ணை சிமிட்டாமலே பார்ப்பாங்க. ஒரு திரைப்படமாக மனுஷங்களா யாரையும் கண்ணை சிமிட்டாமலே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. அப்போ வந்து நமக்கு அது ஏதோ பயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். கண் சிமிட்டுறது அந்த சோம்பேறித்தனம், அது ஒரு உழைப்பு. அது கண் சிமிட்டுதல் என்பது ஒரு உழைப்பு. அதை நீ கண் சிமிட்டலை தேவையான அளவுக்கு நீ கண்களை சிமிட்டவில்லை என்றால் அது ஒரு சோம்பேறித்தனம். உனக்குள்ளே நீ வந்து அந்த நிகழ்வை வந்து அந்த நடைமுறையை தொடர்ந்து கடை உனக்கு அதில் ஒரு கவனம் இல்லைன்னு அர்த்தம். அதனால் அடிக்கடி கண்கள் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுற நாம அடிக்கடி கண்களை சிமிட்டினாலே அதற்கு அடிக்கடி ஓய்வு கிடைக்குது. ஒவ்வொரு வாட்டியும் கண்ணை சிமிட்டும் போதும் ஓய்வு கிடைக்குது. ஒவ்வொரு வாட்டியும் கண்ணை சிமிட்டும் போது அதுக்கு வந்து கண் விழிகளை அது சுத்தம் செய்கிறது. அப்புறம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுது. காட்சிகளை பார்க்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணுது. ஒரு காட்சிகளுக்கு தகுந்தாற் போன்று அது தன்னை ம அந்த அட்ஜஸ்ட் அந்த நடைமுறை அந்த லென்ஸை வந்து சுருக்கி விரிகிற சுருங்கி விரித்து அந்த காட்சிகளை தெளிவாக பார்ப்பதற்கு தகுந்தாற் போன்று அந்த நிகழ்வு என்பது அந்த கண் சிமிட்டும் போது நடக்குது. அதனால் அடிக்கடி நம்ம கண்ணை சிமிட்டுவதன் மூலமாக கண் விழிகளை நம்ம வந்து ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். அது மாதிரி ஒரு மொபைல் ஃபோன் பார்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் இடைவெளியில் வச்சு பார்க்கணும். ரொம்ப கிட்டக்க வச்சு பார்த்தாக்கா அது கண்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படும். இடைவெளியில் வச்சு பார்க்கணும், ரொம்ப கிட்டக்க வச்சு பார்க்கக்கூடாது. அது அதனால் தெளிவாக தெரியும். ஒரு மொபைல் ஃபோன் பார்க்குறோம் அப்படின்னால அதை தெளிவாக நம்ம பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடைவெளி தூரத்தில் வச்சு ஒரு டிவி பார்க்குறோம், குறிப்பிட்ட இடைவெளி தூரத்தில் வச்சு பார்க்கணும். இந்த மாதிரி அந்த கண்களுக்கு கண்களுக்கு என்ன போ அதோடைய அதுக்கு அதோட ஆரோக்கியத்துக்கு என்ன தேவை அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கிற நடைமுறைகள் என்ன, கண்கள் எப்படியெல்லாம் த ஆரோக்கியமாக பார்க்கப்படுகிறது, கண் சிமிட்டுதலுக்கு என்ன காரணம், கண் சிமிட்டலுக்கு என்ன காரணம், அடிக்கடி அழணும். அழுகை என்பது ரொம்ப நல்ல விஷயம். சிரிக்கிறது எப்படி நல்ல விஷயமோ அடிக்கடி அழுவதும் ரொம்ப நல்ல விஷயம். அதனால் சிரிக்க ஆசைப்படுகிற நாம் அழுகு அழுவதற்கும் ஆசைப்பட வேண்டும். அழுவதற்கு ஆசைப்பட்டால் அது கண் ஆரோக்கியத்துக்கு நல்லது. கண்கள் ஆரோக்கியத்திற்கு அது ரொம்ப நல்லது. கண்களில் கண்ணீர் வரணும். அடிக்கடி கண்ணீர் வரும்போது கண்கள் ஆரோக்கியமாக அது மாறுகிறது. அதனால் அடிக்கடி அழணும். அதுக்காவது கண்கள் ஆரோக்கியத்துக்காவது நம்ம அழணும். அடிக்கடி சிரிக்க ஆசைப்படுகிற நாம் அடிக்கடி அழவும் ஆசைப்பட வேண்டும். அது கண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உறுதியாக இருக்கும். அது மாதிரி உணவுகள் உணவுகள் மூலமாகவும் கண்கள் ஆரோக்கியத்தை நம்ம உணவு அந்த கண் ஆரோக்கியத்திற்கு தேவைப்படுகிற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். தேடி தேடி போய் சாப்பிடணும். சாப்பிட்டா கீரைகள், கிழங்கு கிழங்குகள், காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்டா கண் ஆரோக்கியம் இன்னும் நல்ல அற்புதமாக மேம்படும். இப்படி பல கோணங்களில் வந்து அப்புறம் வந்து குளிக்கும்போது வந்து கண் விழிகளை வந்து ஒரு கிணத்துல இறங்கி குளிக்கிறது ரொம்ப நல்லது. குளத்துல இறங்கி ஏரியில் ஏரியில் மூழ்கி அந்த மாதிரி கண்களை நீரில் மூழ்கி குளிக்கணும். ஒரு குளத்துல இறங்கி குளிப்பதன் மூலமாக, கிணத்தில் இறங்கி குளிப்பதன் மூலமாக கண்ணை திறந்து நீச்சல் அடித்து அப்போ கண்கள் ரொம்ப ஆரோக்கியம், ஏகப்பட்ட ஆரோக்கியம். நம்ம பாத்ரூமில் குளிக்கிறோம் பார்த்தீங்களா, பக்கெட்டில் தண்ணியை நிரப்பி கப்பு வச்சு மொண்டு மொண்டு ஊற்றி நம்ம குளிக்கிறதுனால கண்கள் ஆரோக்கியத்துக்கு பெரிதாக அது உதவி செய்யாது. அதுவே நீங்கள் கிணத்துல இறங்கி குளிக்கிறீங்க அப்படின்னா கண்களை திறந்து நீச்சல் அடிப்பீங்க, மூழ்குவீங்க, மூழ்கிக்கிட்டு நீ தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிப்பீங்க கண்களை திறந்து. அப்போ வந்து கண்கள் ரொம்ப ஆரோக்கியம், உடம்பு சூடும் நல்லா குறையும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய கிணறுகளை உருவாக்கணும். கிண நீச்சல் கிணறுகளை உருவாக்கணும். விவசாயத்து நிலத்தில் உள்ள கிணறுகள் எல்லாத்தையும் நீச்சல் கிணறுகளாகவும் நம்ம பயன்படுத்தணும். அதை வந்து குளிப்பதற்காகவும் பயன்படுத்தணும். அது விவசாய நிலத்தில் தாவரங்களுக்கு நம்ம வந்து தண்ணியை பாய்ச்சிடுறதுக்காகவும் நம்ம பயன்படுத்தணும். விவசாயத்துக்கும் அதை பயன்படுத்தணும். அதே நேரத்தில் வந்து நம்ம வந்து நீச்சல் அடித்து குளிப்பதற்கு அந்த கிணறுகளை நம்ம பயன்படுத்தணும். உல இந்த இந்த ஊரில் எல்லா இடத்துலையும் விவசாய கிணறுகள் இருக்குது. எல்லாத்தையும் நீச்சல் குளமாக மாற்றிடணும். நீச்சல் குளமாக மாற்றிடணும். அப்போ அந்த மாதிரி குளி கண் ஆரோக்கியம் நல்லா மேம்படும். உடம்போட சூடும் நல்லா தணியும். உடல் சூடும் நல்லா தணியும். அதனால் அது மனித தேவையாக இருக்கிறது. பாத்ரூமில் குளிக்கிறது நமக்கு வந்து கேடானது தான். பாத்ரூமில் குளிக்கிறதுனால பக்கெட்டில் ஈஸியாக முடிஞ்சு போகுது ஒரு கடமை என நாம் நினைக்கிறோம். அது வந்து உடம்புக்கு பெரிதாக ஆரோக்கியத்தை அது தராது தராது என்பது தான். கிணத்தில் மூழ்கி குளிக்க வேண்டும். கண் ஆரோக்கியத்திற்கு எது கிணத்துல குளிச்சு குளிக்கிறது கண் ஆரோக்கியத்திற்கு நல்ல வழிவகுக்கும்.